ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை சந்திக்க வைத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேகர் ஜெபிக்க சொல்லி ஃபோன் பண்ணுறீங்க, அநேகர் ஜெபக்குறிப்பு அனுப்புகிறீங்க. உங்களுக்காக நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறேன். நீங்கள் எனக்காக நினைச்சிங்க ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் வழியாக ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய சூழ்நிலை மாறும். அந்த சூழ்நிலைகளை மாற்றும்படியாக தேவன் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். ஆம், பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த இடத்துல பார்க்கிறோம், ஈசாக்கு விதை விதைக்கிறான். அந்த விதைத்த விதை 100 மடங்கு பலனை தந்தது, கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலே. இதே அதிகாரத்தில் 1ஆம் வசனத்தை நீங்க பார்க்கும்போது, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சம் அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று அப்போது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். இந்த நாட்களில் அங்கே பஞ்சம், ஆபிரகாமுடைய நாட்களில் உள்ள பஞ்சத்தை போல பின்னும் ஒரு பெரிய பஞ்சம் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பஞ்ச காலத்திலே ஈசாக்கு விதை விதைக்கிறான். கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலே அவன் 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். ஆம், பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே ஆண்டவர் உன்னோடு இருக்கிறபடியினால இந்த நாளில் உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தையும் தேவன் மாற்றப் போகிறார். ஒரு பஞ்சம்தான், அங்கே பட்டினி தான், ஒரு கொடூரமான ஒரு சூழல் தான். ஆனாலும் கூட அந்த இடத்திலே ஈசாக்கு விதை விதைக்கிறான். ஆண்டவர் அவனோடு கூட இருந்தபடியினால 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியெல்லாம் முடியவே முடியாது, இது எப்படி நடக்க போகுது, எனக்கு தெரியவே இல்லையே, என் கையில ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிங்களா? பானையில இருந்தா தானே கரண்டியில வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கீங்களா? ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலை தான். ஆனா ஆண்டவர் இந்த நாளிலிருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க எதெல்லாம் எதிர்பார்த்திருக்கீங்களோ அந்த காரியத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வர போகிறது. அந்த ஆசீர்வாதத்தை எந்த மனிதனாலும் தடுக்க முடியாது. அந்த பஞ்ச காலத்துல ஒரு விதை விதைச்சும் கூட அவன் 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் அவனோடு இருந்தபடியினால் அவனுடைய சூழ்நிலை மாற்றப்பட்டது. இன்றைக்கு கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறபடியினால இன்றைக்கு என்னென்ன காரியங்களை நீங்க செய்றீங்களோ அந்த காரியத்துல 100 மடங்கு பலனை ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி போட போகிறார். ஏன்னா தேவன் உன்னோடு கூட இருக்கிறபடியினால அந்த சூழ்நிலை முற்றிலுமாய் மாற்றப்பட்டு அது ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. இந்த நாள்ல உன்னுடைய வருத்தங்கள், உன்னுடைய சஞ்சலங்கள், தவிப்புகள் அனைத்தும் ஓடி போக போகிறது. உன்னுடைய தரித்திர நிலைமைகள் மாறி போக போகிறது. நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் இந்த நாள்ல சூழ்நிலையை மாற்றும்படியாக உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளோடு நீர் இருந்து உடைய சூழ்நிலைகளை நீர் மாற்றப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எப்படிப்பட்ட ஆண்டவர் நெருக்கமா இருந்தாலும் எல்லாவற்றிலும் ஒரு விசாலத்தை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதித்து நீர் கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.